Hello viewers, welcome back to MaazZ Tamil View. இன்றைக்கி நம்ம பேச போகிறது என்னென்னா, இந்த உலகத்திலேயே ரொம்பவே மிஸ்டீரியஸான ஒரு டிசாஸ்டரை பற்றி, அதுதான் Titanic. ஸோ இந்த ஷிப் மூழ்கி பார்த்தீங்கன்னா இப்போ 100 வருஷத்துக்கு மேலே ஆகிடுச்சு. ஆனாலுமே இன்றைக்கி வரக்காட்டியுமே நமக்கு சில விடை கிடைக்காத கேள்விகள் இருக்குது இந்த ஷிப்பை பற்றி. ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறதும் இந்த Titanic ஷிப்பை பற்றி இன்றைக்கி வரக்காட்டியுமே கேட்கப்பட சில மிஸ்டீரியஸான கொஷன் பற்றி தான். ஸோ அதில் முதல்ல அது பார்த்தீங்கன்னா, ஐஸ்பர்க் எப்படி டைட்டானிக்காக ஸ்ப்ளிட் பண்ணுச்சுன்னு சொல்கிறது தான் முதல் கொஷனாக இருக்குது. ஸோ ஒரு சிங்கிள் ஐஸ்பர்க் எப்படி ஒரு மிகப்பெரிய ஷிப்பை ரெண்டாக பிளந்துச்சு? ஸோ இதுக்கான காரணம் இன்னைக்கு வரக்காட்டியுமே சொல்லப்படுது. இந்த டைட்டானிக்னு சொல்லப்படுறது ஒரு சின்ன ஷிப் கிடையாது. ஸோ அந்த காலத்துலேயே இது ஒரு ஸ்மால் சிட்டி மாதிரி இருந்திருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ பெருசாக இருந்திருக்கு. பட் சயின்டிஸ்ட் சொல்கிறது என்னென்னா, இந்த ஐஸ்பர்க்கோட ஷேப் பார்த்தீங்கன்னா வாட்டருக்கு கீழே மவுண்டன் மாதிரி இருந்திருக்கலாம்னு சொல்லி. ஸோ டொப்பில் சின்ன பார்ட் தான் தெரிஞ்சிருக்கும், அதுக்கு கீழே மிகப்பெரிய மாசான ஒரு ஐஸ்பர்க் இருந்திருக்கலாம்னு சொல்லி. ஸோ அதனால தான் இந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்கலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனாலுமே இன்னும் சில எக்ஸ்பர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, இவ்வளோ பெரிய ஷிப்பை ஸ்ப்ளிட் ஆக்குறது நார்மலான விஷயம் இல்லைன்னு சொல்லி. ஸோ இன்னுமே இது ஒரு மிஸ்ட்ரியாக தான் இருக்குது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா, இந்த டிசாஸ்டர் நடந்த அந்த தினத்தில் டைட்டானிக்னு சொல்லக்கூடிய இந்த மிகப்பெரிய ஷிப் அதோட முழு வேகத்தில் பயணிச்சிருக்கு. ஸோ அதனால் இப்போ எழுப்பப்படுற கேள்வி என்னென்னா, இந்த டைட்டானிக்கு பனிமலைகள் இருக்கிறதுக்கான முன்னெச்சரிக்கை செய்திகள் எல்லாம் வந்திருக்குன்னு சொல்லி அதிகாரப்பூர்வமான பதிவுகளில் உறுதி பண்ணப்பட்டிருக்கு. ஆனாலுமே Titanic அந்த எச்சரிக்கைகளை பார்த்துமே அதோட வேகத்தை குறைக்கலை, முழு வேகத்தில் போயிருக்கு. ஸோ இதுக்கான காரணம் என்னென்னு ஆய்வு செய்கிறப்ப சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. ஒன்றாவது கருத்து பார்த்தீங்கன்னா, கப்பல் அமெரிக்காவை குறிப்பிட்ட நேரத்துக்கு முன்னாடியே அடையணும்னு சொல்லி கப்பலோட தளபதிக்கு அழுத்தம் இருந்திருக்கும். ஸோ அதனால் அவர் ரொம்பவே ஸ்பீடாக போயிருப்பார்னு சொல்லப்படுது. இன்னொரு கருத்து என்னன்னா, டைட்டானிக்கோட உரிமையாளரான ப்ரூஸ் இஸ்மேக்கு மிகப்பெரிய ஆசை இருந்திருக்கு. அது என்னன்னா, வேகமாக போனால் உலகம் முழுக்க செய்திகளில் வர முடியும், என் உலகம் முழுக்க இருக்கிற மக்களால் பேசப்பட முடியும்னு சொல்லி அவரோட அந்த கப்பலை வேகமாக செலுத்தப்பட்டிருக்கலாம்னு சொல்லி சொல்லப்படுது. ஸோ அதனால தான் அவர் அந்த கப்பலோட வேகத்தை குறைக்க விடலைன்னு சொல்லி சிலர் சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே அதிகாரப்பூர்வமாக டைட்டானிக்கோட வேகம் ஏன் குறைக்கலைன்னு சொல்லி வெளிப்படையான காரணம் இன்னுமே எங்குமே சொல்லப்படலை. ஸோ அதனாலே இதுவும் இன்னும் முடிவில்லாத ஒரு மிகப்பெரிய மர்மமாக தான் இருக்குது. அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா, Titanic மூழ்கிறதுக்கு கடைசி 30 நிமிஷங்களுக்கு முன்னாடி இந்த கப்பலில் இருந்த வயர்லெஸ் சிக்னல்ஸ் எல்லாம், அதாவது உதவி கேட்கிற செய்திகள் எல்லாம் அப்படியே நிறுத்தப்பட்டிருக்கு. ஸோ அது ஏன் நிறுத்தப்பட்டுச்சாங்க? மின்சாரம் முழுவதுமாக நிறுத்தப்பட்டுச்சா, இல்லைன்னா இந்த வயர்லெஸ் அறையில் இருந்த ஆட்கள் மயங்கி விழுந்தாங்களா, அப்படி இல்லைன்னா யாராவது இதை நிறுத்துங்கன்னு சொல்லி உத்தரவு கொடுத்தாங்களா? இந்த மூணுல எது நடந்துச்சுன்னு சொல்லி உறுதிப்படுத்தக்கூடிய எந்த பதிவுமே இதுவரைக்குமே கிடைக்கப்படலை. ஸோ டைட்டானிக்ல இன்னைக்கு காலத்தில் இருக்கக்கூடிய பிளாக் பாக்ஸ் மாதிரியான சாதனங்கள் கூட இருக்கலை. ஸோ அதனாலே இந்த கேள்வியும் ஒரு பதில் கிடைக்கப்படாத மிகப்பெரிய கேள்வியாகவே மறைஞ்சு போயிடுச்சு.
அடுத்து பார்த்தீங்கன்னா டைட்டானிக்ல யாருக்கு அதிகமாக உயிர் பிழைக்க வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ எல்லாருக்குமே தெரியும், டைட்டானிக்ல படகு போடப்பட்ட இடங்கள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வேறுபாடு தான் இருக்குது. ஃபர்ஸ்ட் கிளாஸுக்கு இருந்த பயணிகள் அதிகமாக உயிர் பிழைச்சாங்க. அதே மாதிரி தேர்ட் கிளாஸ்ல இருந்த பயணிகள் வெளியவே வர வழி இல்லாமல் தவிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. ஸோ இதில் தான் மிகப்பெரிய சந்தேகம் என்னன்னா, ஏன் கீழ்த்தடத்துக்கு போகிற கதவுகள் எல்லாம் பூட்டப்பட்டிருந்துச்சு? இது ஒரு விதிமுறையா இல்லைன்னா கூட்டத்தில் குழப்பம் ஆகாது இருக்கிறதுக்காக இதை பண்ணாங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த டைட்டானிக்லேருந்து மீண்டு வந்த சில பயணிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கீழ்த்தரத்தில் இருக்கிற பயணிகளை மேலே வர விடவே இல்லைன்னு சொல்லி. ஆனால் அதிகாரப்பூர்வமாக எழுதப்பட்ட அறிக்கையில் இதெல்லாம் உண்மை இல்லைன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் உண்மை என்னன்னு இன்னைக்கு வரைக்குமே தெளிவான பதில் கிடைக்கல. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த Titanic கப்பலோட இரும்பு உடல் ஏன் இவ்வளோ ஈஸியாக ரெண்டாக ஸ்பிளிட் ஆகுச்சு? ஸோ இதுவும் மிகப்பெரிய கொஷனாக இருக்குது. டைட்டானிக்கோட மிக பிரபலமான ஒரு மர்மம்னு இதை சொல்லலாம். ஸோ டைட்டானிக்கு பயன்படுத்தப்பட்ட அந்த இரும்பு உடல் ஏன் இவ்வளோ பலவீனமாக இருந்துச்சுன்னு கேட்ட கேள்விக்கு நிபுணர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த காலத்தில் பயன்படுத்திய இரும்பு பொருள் பார்த்தீங்கன்னா தரம் ரொம்பவே சிறந்ததாக இருக்கலை. ஸோ அதனாலே குளிர் நீரில் அது சுலபமாக உடைஞ்சிருக்கலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு குழு சயின்டிஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, Titanic மூழ்கிய தினம் அந்த கடல் நீரோட வெப்பநிலை பார்த்தீங்கன்னா -2 பாகை செல்சியஸ் வரை குளிராக இருந்திருக்கு. ஸோ அவ்வளோ கடுமையான குளிர் காரணமாக அந்த இரும்பு ஏற்கனவே கட்டுப்பட்டு பலவீனமாக போயிருக்கலாம்னு சொல்லி சொல்லப்படுது. ஸோ ஆனால் இந்த ரெண்டு விளக்கங்கள்லையும் எது 100% சரின்னு சொல்லி இன்னைக்கு வரக்காட்டியுமே முடிவு செய்யப்படலை. அடுத்தது டைட்டானிக்ல உயிரிழந்த ரொம்ப அதிகமான மக்கள்ல ஏன் சிலரோட உடல்கள் மட்டுமே கிடைச்சிச்சுன்னு சொல்லி ஒரு சந்தேகம் இருக்குது. ஸோ Titanic விபத்துல பார்த்தீங்கன்னா 1500க்கும் மேற்பட்ட பேர் உயிரிழந்தாங்க. ஆனால் மீட்பு குழுக்கு கிடைச்சது சுமார் 300 உடல்கள் மட்டும்தான். அப்படின்னா மற்றவங்களோட உடல் எல்லாம் எங்கே போச்சு? அது கடலோட ஆழத்துல இழுத்து கொண்டு போயிடுச்சா? அப்படி இல்லைன்னா கடலோட ஓட்டத்துல தூரத்துக்கு தள்ளப்பட்டு ரொம்ப தொலைவில் போயிடுச்சா? இதுதான் மிகப்பெரிய சந்தேகமா இருக்குது. ஆனால் அதை விட கவலைக்குரிய விஷயம் என்னன்னா, சில கடல் ஆழ ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, கடுமையான குளிர் நீர்ல மனித எலும்புகள் எல்லாம் மெதுவாக கரைஞ்சி மறைஞ்சு போயிருக்கும்னு சொல்லி. ஆனால் அதே நேரம் Titanic இருக்கக்கூடிய கடல் பகுதியில் சில உடல்கள் பாதுகாப்பாக இருக்குதுன்னு சொல்லி சில புகைப்பட தகவல்களும் வந்திருக்கு. ஸோ இதில் எது உண்மை எது பிழைன்னு சொல்லி இன்னுமே தெளிவான உறுதியான பதில் கிடைக்கப்படலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த Titanic ஷிப்பில் மொத்தமாக 20 லைஃப் போட் இருந்திருக்கு. ஆனாலுமே அதில் ஒன்று கூட ஃபுல்லாக நிரம்பி கடலுக்கு போகலை, எல்லாமே பாதி பாதி காலியாக தான் அனுப்பப்பட்டிருக்கு. ஸோ ஏன் இப்படி அனுப்பப்பட்டுச்சு? கூட்டம் குழப்பம் ஆகாமல் இருக்கு இப்படி செஞ்சாங்களா? இல்லைனா படகுகளை இறக்குற பயிற்சி குழுவுக்கு அனுபவம் குறைவாக இருந்துச்சா? அப்படி இல்லைன்னா அந்த காலத்தில் இருந்த பெண்கள், குழந்தைகள் இவங்களை தான் முதல்ல அனுப்பணும்னு சொல்ல ரூல்ஸ் இருந்ததால அதை பின்பற்றினதால இந்த போட்ஸ் எல்லாம் காலியாக போயிடுச்சா? இப்படி சொல்லி நிறைய கேள்விகள் இருக்கு. ஆனாலுமே சில எக்ஸ்பர்ட் சொல்றது என்னன்னா, இந்த படகுகளை முழுமையாக நிரப்பியிருந்தா இன்னும் 500 பேரை கூட உயிரோட காப்பாற்றிருக்க முடியும்னு சொல்லி. ஸோ இதுதான் Titanic விபத்தில் உள்ள மிகப்பெரிய வருத்தமான மனசை துன்பப்படுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய மர்மங்களில் ஒன்றுன்னு சொல்லலாம். அண்ட் லாஸ்ட் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, இந்த Titanic ரெண்டு துண்டாகி உடைஞ்சதுக்கு அப்புறமா அதோட நடுப்பகுதி எங்கே போச்சு? ஸோ இந்த Titanic தொடர்பான ஒரு மிகப்பெரிய சந்தேகம் இதுன்னு சொல்லலாம். Titanic கடலுக்குள்ள மூழ்கிறப்ப கப்பல் ரெண்டு மிகப்பெரிய துண்டுகளாக உடைஞ்சிச்சுன்னு சொல்லி ஆதாரங்கள் இருக்கு. ஆனால் சில ஆய்வாளர்கள் சொல்றது என்னன்னா, கப்பலோட நடுப்பகுதி முழுவதுமே இன்னும் கண்டுபிடிக்கப்படலைன்னு சொல்லி. அப்போ அது எங்க போச்சு? கடலோட ஆழத்துல இருக்கக்கூடிய அதிக அழுத்தத்தால அது உடைஞ்சு சிதறி போச்சா? அப்படியும் இல்லைன்னா கடலோட ஓட்டம், அலைகள், அடிக்கட்டு சாய்வு இதெல்லாம் சேர்ந்ததால அந்த துண்டுகள் வேற பகுதியில போயிருக்குமா? அப்படியும் இல்லைன்னா கடலோட அடிப்பகுதியில அதை விட அதுக்கும் கீழுள்ள ஆழப்பகுதியில இது இன்னும் புதைஞ்சிருக்குமான்னு சொல்லி நிறைய கேள்விகள் இருக்கு. ஸோ இந்த கேள்விகளுக்கு இதுவரை காட்டியுமே ஒரு ஆதாரமும் கிடைக்கப்படலை, பதிலும் கிடைக்கப்படலை. ஸோ அதனாலே இதுவும் ஒரு மர்மமாவே முடிஞ்சிருச்சு. ஸோ காய்ஸ், இந்த Titanic ship மூழ்கி இப்போ 112 வருஷங்கள் ஆகினாலுமே இந்த சில கேள்விகளுக்கு இன்னைக்கு வர காட்டியுமே சாலிடான ஆன்சர் இல்லாமல் தான் இருக்குது. ஸோ ஹிஸ்ட்ரியில் சில ஸ்டோரிஸ் எப்படி தான் என்ன நடந்துச்சுன்னு சொல்லி புரியாமல் மிஸ்ட்ரியாகவே இருந்து போயிடும். ஸோ இன்னும் இந்த மாதிரி டீப்பான இன்ஃபர்மேஷன், மிஸ்ட்ரியான சீக்ரெட்ஸ் இதெல்லாமே நான் மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன். Until then, stay curious, stay safe.